வணக்கங்க்கா, நான் சுசீலா அக்ரி கிளினிக்லேருந்து வந்திருக்கேன். நம்ம இன்னைக்கு ஒட்டு திரவம் ஸ்ப்ரெட்டிங் ஏஜென்சி இதை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். இதனோட பயன்கள் என்ன, இதனோட விலை என்ன, இதை எப்படி பயன்படுத்தலாம், ஏக்கருக்கு எவ்வளோ யூஸ் பண்ணலாம் அப்படின்றத தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்க போகிறோம். பல விவசாயிங்க வந்துட்டு இலைவழியாட்டி மருந்து தெளிக்கும் போது இந்த பறவை திறனை வந்து மறக்காமல் சேர்த்துக்கிறாங்க. ஆனால் ஒரு சில விவசாயிங்க என்ன பண்ணுறாங்கன்னா, மழை காலத்தில் மட்டும் இந்த பறவை திறனை வந்து அதாவது இலைவழியாட்டி தெளிக்கக்கூடிய அந்த மருந்தோட வந்து சேர்த்துக்கிறாங்க. ஏங்க நீங்கள் மற்ற நாளில் யூஸ் பண்ண மாட்டீங்களா அப்படின்னு கேட்டோம்னா, எனக்கு தேவையில்லைங்க, இது மழையில் வந்து இலையில பிடிச்சிருக்கணும், அதுக்காக தான் இதை பயன்படுத்துகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. பொதுவாகவே நம்ம மருந்துக்கு தெளிக்கக்கூடிய அந்த ரசாயன கலவை இருக்குது பாருங்கள், அதிலே வந்து ஒரு குறிப்பிட்ட அளவில் குறைந்த அளவில் வந்துட்டு இந்த பறவை திறனோட கலவை வந்து இருந்துக்கிட்டு இருக்கும். இதனை கருத்தில் கொண்டு இலை வழிய ரசாயன கலவையை தெளிக்கும் பொழுது பரவுதிறன் அந்த ஸ்ப்ரெட்டிங் ஏஜென்சியும் சேர்த்து இலை வழியாட்டி தெளிக்க சொல்கிறாங்க வேளாண் விஞ்ஞானிகள். இப்போ நம்ம வந்து 3 கம்பெனியோட ஒட்டு பசை வந்து கொண்டு வந்திருக்கோம்க்கா.
சரிங்க.
இது ஒரு கம்பெனியோடது, இது ஒரு கம்பெனியோடது, இது ஒரு கம்பெனி, 3 கம்பெனியோட ஒட்டு பசை கொண்டு வந்திருக்கோம்.
சரிங்க.
இதை மூணுத்தையும் வந்துட்டு இப்போ 1 லிட்டர் தண்ணியில் வந்துட்டு 5 ml மாதிரி கணக்கு பண்ணி போட்டு அதோட டிஃப்ரெண்ட் எப்படி இருக்குது, எப்படி ஸ்ப்ரெட் ஆகுது, எது நல்ல ஒட்டு பசை, தரமான ஒட்டு பசைன்றதை வந்து பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம்.
ம். ம். ம்.
சரிங்களா?
சரிங்க.
இப்போ வந்துட்டு இது ஒரு கம்பெனியோட ஒட்டு தருவோம். இதுலேருந்து ஒரு 3 ml எடுத்துக்கிறோம். ஒரு 3 ml எடுத்துக்கிட்டு இப்போ இந்த 1 லிட்டர் தண்ணியில் ஊற்றி மிக்ஸ் பண்ணிடுறோம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது ஒரு கம்பெனியோட ஒட்டு தருவோம். இதுலேருந்து ஒரு 3 ml எடுத்துக்கிறோம். இந்த கம்பெனியோடது, இது ஒரு பிராண்டு. இதுலேருந்து ஒரு 3 ml எடுத்துக்கிட்டு இதில் இந்த பிராண்ட்லேருந்து ஒரு 3 ml எடுத்து மிக்ஸ் பண்ணிடுறோம். 1 லிட்டர் தண்ணியில் எல்லாமே ஒரே அளவில் தான் இருக்கும். இது மூணுமே ஒரே அளவு தான். இது டிக்குன்ற பிராண்டு. இதுதான் சுசிலா அக்ரி கிளினிக்கில் கிடைக்கிறது, டிக்குன்ற பிராண்டு. இதுலேருந்து ஒரு 3 ml எடுத்துக்கிறோம். இதையுமே ஊற்றி மிக்ஸ் பண்ணிடுறோம். இப்போ மூணுத்தையும் தனித்தனியாக ஊற்றியாச்சு. மூணுத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். 3 ஒட்டு திரவத்தையும் நல்லாவே மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
இந்த 3 பிராண்டையும் வச்சாச்சு. இதுக்கு 3க்கும் தனித்தனியாக இலை வச்சாச்சு. 3 பிராண்டையும் உங்க முன்னாடி வச்சுருக்கோம். மூணுத்தையுமே தனித்தனியாக மிக்ஸ் பண்ணியாச்சு.
ஆகுதுன்றதை பார்த்து தெரிஞ்சுக்குவோம்.
ம்.
இது ஒரு பிராண்டோடது. இதை வைக்கிறேன். இலையில ஒரு ட்ராப் வச்சிருக்கான். இது எங்கேயாவது ஸ்ப்ரெட் ஆகுதான்னு பாருங்க.
ஸ்ப்ரெட் ஆகல.
அப்படியே தான் இருக்கு.
ம்.
ஒரு 2 நிமிஷம் வரைக்கும் வெயிட் பண்ணி பார்த்தா கூட அப்படியே தான் இருக்கும். இது அடுத்து இன்னொரு பிராண்டு, இது எப்படி இருக்குன்றதை பார்ப்போம். இதுவுமே அப்படியே தான் இருக்கு, ஸ்ப்ரெட் ஆகல.
ம்.
இது இப்போ வந்து டிக்குன்ற ஒட்டு பசை,
சரிப்பா.
இது எப்படி இருக்குன்றதை பாருங்க. ஒரு டிராப் வச்சேன், வச்சதுமே பாருங்க எந்த அளவுக்கு ஸ்ப்ரெட் ஆயிருக்குன்றத.
ம்.
ஃபுல்லாவே இந்த இலையில முக்கால்வாசி இடத்துல ஸ்ப்ரெட் ஆயிடுச்சு.
இருக்கு. ம்.
இது வச்சு ஒரு இவ்வளவு நேரம் ஆகுது. இவ்வளவு நேரத்துல பாருங்க ஸ்ப்ரெட்டே ஆகல.
ம்.
நான் வச்சு எப்படி வச்சேனோ அதே அளவுல தான் இருக்கு.
ஆமா.
இப்போ வந்து நிறைய விவசாயிங்க வந்துட்டு ஒட்டு பசை வந்துட்டு நான் இலைவாட்டி மருந்து தெளிக்கும் போது எனக்கு ஒட்டு பசை கொடுங்க வாங்கி பயன்படுத்துகிறாங்க. ஆனால் ஒரு சில விவசாயிங்க என்ன பண்ணுறாங்கன்னா வந்துட்டு நான் இதை மழை காலத்தில் மட்டும்தாங்க பயன்படுத்துகிறேன், இது இலையில ஒட்டிக்குது அப்படின்னு சொல்லிட்டு மழை காலத்தில் மட்டும் வாங்கி பயன்படுத்திட்டு இருக்காங்க.
ம். ம். ம்.
ஆனால் வந்துட்டு இந்த ஒட்டு பசை எதுக்காக பயன்படுத்துகிறோன்றது நிறைய பேருக்கு தெரியல.
ம்.
ஏன்னா வந்து இலையில வந்து ஒரு மெழுகு போன்ற படலம் இருக்கு.
ம்.
அப்போ என்ன பண்ணுவோம்னா நம்ம அடிக்கும் போது இது வந்து சரியாக ஸ்ப்ரெட் ஆகிறது இல்லை. அதுக்காக தான் இதை பயன்படுத்துகிறோம். இது ஸ்ப்ரெட்டிங் ஏஜென்சின்னு சொல்லுவோம்.
ம்.
அதுக்காக தான் இதை பயன்படுத்துகிறோம்.
ம்.
அப்போ வந்து எல்லா நாளும் இதை வாங்கி பயன்படுத்துறது நல்லது.
ம்.
1000 ரூபா கொடுத்து மருந்து வாங்கி அடிப்போம்.
ம்.
ஆனால் அந்த 100 ரூபா ஆகும் ஒட்டு பசை. ஒரு ஏக்கருக்கு 100 ரூபா டு 150 ரூபா ஆகும்.
ம். ம்.
அப்போ அந்த 1000 ரூபா மருந்துமே வேஸ்ட் ஆகிடும்.
ம்.
ஒரு நேட்டிவ் வாங்குறோம்னா எவ்வளோக்கு வாங்குவோம்?
ம்.
இப்போ ஒரு ஏக்கருக்கு வாங்குறோம்னா ஒரு 150 கிராம் வாங்குறோம்.
ம்.
150 கிராம் வந்துட்டு நம்ம 1000 ரூபா 1500 ரூபா குண்டில் வாங்கி அடிக்கிறோம்.
ம்.
அந்த 1500 ரூபா மருந்து என்ன ஆகுதுன்னா வந்துட்டு ஒரு 100 ml ஒட்டு பசை சேர்த்து அடிச்சோம்னா அது ஸ்ப்ரெட் ஆகி நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும்.
ம். ம்.
இல்லைன்னா அந்த மருந்து அப்படியே கீழே தான் போகும்.
ம்.
இலையில பட்டால வழுக்கிட்டு கீழே விழுந்துடும்.
ம்.
அதுக்காக வந்து ஒட்டு பசை பயன்படுத்துறது நல்ல. ஒட்டு பசையோட வேலை என்னன்னா வந்துட்டு ஸ்ப்ரெட் பண்ணி விடுறது தான் இதோட வேலை.
நீ மருந்து யூஸ் பண்றதுனால. ம். ம்.
நம்ம எப்படி மருந்து யூஸ் பண்றோமோ அதை பொறுத்து தான் ரிசல்ட் இருக்கும்.
ம்.
இதோட வேலை என்னன்னா அந்த மருந்து, அந்த நம்ம அடிக்கிற மருந்துக்கான பிரயோஜனம் வந்து இதுல கிடைக்கும். இது என்னன்னா ஸ்ப்ரெட் பண்ணி விட இலையிலேயே வச்சிருக்கும் மருந்து வந்து, அதாவது மழையே பெஞ்சாலுமே சரி ஓரளவுக்கு வந்துட்டு இது அந்த மருந்தோட வீரியத்தை வந்து இலையில வச்சிருக்கிறதுக்கு பார்க்கும், தக்க வச்சுக்கிட்டு இருக்கும்.
ம். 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 தக்க வச்சுட்டு இருக்கோம். ம்.
அதுக்காக தான் இதை பயன்படுத்துறோம்.
ம்.
நிறைய விவசாயிங்க வந்துட்டு இலை வழியா தெளிக்கக்கூடிய ஒட்டு பசை கொடுங்கன்னு சொல்லி கேட்டு வாங்குறாங்க.
ம்.
ஆனா நம்ம வாங்குற காசுக்கு பொறுமானம் உள்ளதா அப்படின்னு சொல்றத பார்த்து வாங்க மாட்டேங்கிறாங்க.
ம். ம்.
ஒட்டு பசையான்னு கேட்டு வாங்குறாங்களே தவிர அது நல்லதா கெட்டதான்னு பார்த்து வாங்க மாட்டேங்கிறாங்க.
ம். ம்.
ஆனா இப்ப வந்து நாங்க டிக்குன்ற ஒட்டு பசை காட்டணும் பாத்தீங்களா, அது எந்த அளவுக்கு ஸ்ப்ரெட் ஆச்சு.
ம். ம்.
அதோட விலை என்னன்னா வந்துட்டு ஒரு லிட்டரே வந்து 850 ரூபா தான்.
ம். ம்.
அதை வந்துட்டு ஒரு லிட்டரு 850 ரூபாய்க்கு 5 ஏக்கர் 4 ஏக்கர் வச்சுருக்காங்கல்ல, அந்த மாதிரி விவசாயிகளுக்கு வந்து அது பயனுள்ளதாக இருக்கும்.
ம். ம்.
100 ml வந்து 100 ரூபா, ஒரு ml வந்து 1 ரூபான்ற கணக்கில் வரும். ஒரு லிட்டராக வாங்கும்போது 850 ரூபா வரும்.
ம்.
ஒட்டு திரவத்தோட பலன் என்ன, அதனோட பயன் என்ன, நம்ம கொடுத்து வாங்குகிற காசுக்கு வந்து அது பொறுமானம் இருக்கா அப்படின்றத பார்த்து வாங்கணும். அதுக்காக தான் இந்த வீடியோ எடுத்திருக்கோம். நீங்களும் பார்த்து தெரிஞ்சுக்கிங்க, மற்ற விவசாயிகளையும் இதை பார்த்து தெரிஞ்சுக்கணும். அதுக்காக தான் இந்த ஒரு வீடியோ மேக் பண்ணி இந்த ஒட்டு திரவத்தை ஒரு லிட்டரு 850 ரூபாயும் ஒரு ml வந்து 1 ரூபான்ற முறையிலையும் விற்பனை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். விருப்பப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் செய்து ஆர்டர் செய்து கொள்ளவும்.